Reports Now சொந்தங்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைய அரசியல் சார்ந்த நேர்காணலில் நம்மோடு பிரபலமான அரசியல் விமர்சகர், துக்ளக் வாசகர் குழுவினுடைய நிர்வாகி திரு ravi tds அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடன் இந்த கூட்டணி அப்படின்றது செல்லாது அப்படின்றது அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருக்காரு. அதை நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்திற்கும் தெளிவுபடுத்துவோம்.
லெட்டர் எழுதியிருக்காரு பாவம். அதுல ஒண்ணு ஏங்க, எடப்பாடி ஐயா கூப்பிட்டா ராம் ராமதாஸ் ஐயா கூப்பிட்டா எடப்பாடி ஐயா வருவாரா மாட்டாரா?
நிச்சயமா.
கூப்பிட்டு நீ எப்படி என் பையன்கிட்ட பேசுன, என் பையனை நான் தான் உருவாக்கினேன், நான் வந்து பசங்க வீட்டில் இருக்கிறவங்க யாரும் வரமாட்டாங்க, வந்தால் சவுக்கால் அப்படின்னு சொன்னேன், இருந்தாலும் என் பசங்களை வர சொன்னேன், என் பையன் ஏமாத்திட்டான், இருந்தாலும் என் பொண்ணை தான் கூப்பிட்டு வந்தேன், நீ எப்படி கூப்பிட்டு பேசின, என் பையன் ஊழல் பண்ணான், நான் அதை வாயை மூடிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி அவன் ஊழல் பண்ணான்னு சொல்கிறேன், நீ எப்படி அவனை கூப்பிட்டு பேசின, என் பையன் அவங்க அம்மா மேலே பாட்டில் அடித்தான், அது பிளாஸ்டிக் பாட்டிலு, ஆனால் கண்ணாடி பாட்டிலுங்கிற மாதிரி நான் வெளியில் க கதை விட்டுட்டேன், நீ எப்படி அவனோட கூட்டணி வச்ச அப்படின்னு கேட்டால் எடப்பாடி ஐயா ராமதாஸ் ஐயா கூப்பிட்டா பேசுவாரா மாட்டாரா? இதுக்கு எதுக்கு தேர்தல் ஆணையம்? இதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் என்ன பண்ண போ, நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா? அதுவும் கிடையாது. நீ மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு ஊற்றி மூடி எதை எதையோ பண்ணி தொலைச்சு அந்த கட்சியே ஒரு வழி பண்ணிட்டீங்க. அன்புமணி கடந்த பத்து வருடங்களாக ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காரு. குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவர் ஸ்ட்ராங்காக சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒரே ரூட்ல போவோம், நம்மளுடைய உயரங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரே ரூட்ல போவோம், இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தால் நல்லது இல்லை, அப்புறம் நமக்கும் பிரேமலதா மேடத்துக்கும் காம்படிஷன் ஆகிடும். ஒரு படத்தில் வடிவேலு போய் மாமூல் வாங்க போவார், பின்னாடியே இன்னொருத்தர் வந்து மாமூல் வாங்குவான்னு ஒரு காமெடி வருமா, அந்த மாதிரி ஆகிடும், அதை பண்ணாதீங்க அப்படின்னு அவரும் பொறுப்பாக எடுத்து சொல்றாரு. இவர் தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டா என்ன ஆகிடும்? பாமகல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இங்கே தான் இருக்காங்க, தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி ஒப்புதல் கொடுத்துருச்சு. இவர் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடியவர். ராமதாஸ் ஐயா சாதாரணமான மனிதன் இல்லை, ஒரு சமுதாயத்துக்காக உழைச்சவர், அரசியலில் நேர்மையாக இருந்தவர், அதுல என்ன மாற்று கருத்து இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணணும்? ஒரு பிரச்சனை எப்படி தீர்க்கணும்? எடப்பாடி கிட்ட தானே கேட்டிருக்கணும், நீங்க எப்படி போனீங்கன்னு கேட்டிருக்கணும். நானும் திமுகவுக்கு போகலான்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன், அதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டீங்க. இப்ப தான் பையன் வந்து அதிமுகவுக்கு போயிட்டான், நான் வந்து திமுகவுக்கு போயிட்டேன், பொண்ணு வந்து தாவேக்காவுக்கு போயிடுச்சுன்னு என் குடும்பமே மூணாயிடுமே, இது நீ ஏன் செஞ்சீங்க அப்படின்னு எடப்பாடிகிட்ட தானே கேட்டிருக்கணும்.
பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் திமுகவை தமிழகத்திலிருந்து துடைத்து எறிந்து விடலாம் அப்படின்னு தப்பா கணக்கு போட்டுருக்காங்கன்னு திரு வைகோ அவர்கள்.
நியாயமான விஷயம். அவங்கள அனுப்பிட்டு அந்த இடத்தை துடைக்கலாம், அதுதான் கரெக்டான மேட்டரா இருக்குமே ஒழிய துடைத்து எரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதை வைகோ தான் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு நான் எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது வைகோ தான் என்ன சொன்னார், திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சில மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு போய் அதில் வந்து நிறைய பேர் உயிர் தியாகம்லாம் பண்ணி இவர் அந்த சாம்பலெல்லாம் எடுத்து மேலே அடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் அவர் தான் பண்ணார்.
நாம் திமுகவை அனுப்பி வைத்துட்டு அந்த இடத்த துடைக்கணும் அப்படின்னு வேணா நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
வரும் தேர்தலில் திமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னும், அப்புறம் திமுக மதிமுகவினுடைய கூட்டணி வந்து அப்படின்றது சித்தாந்தம் ரீதியான கூட்டணி அப்படின்னு.
ஆமாம், எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி ஆறில் தனிப்பெரும்பான்மை இல்லாமையே ஆட்சி அமைச்சார். அப்போ மைனாரிட்டி அரசு தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சத்தியமாக நாங்கள் ஜெயிச்சிருக்க முடியாது. மத்திய அரசு இருந்ததை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். போகிற வரவங்க எல்லாரையும் கூட்டு வச்சு ஒரு பெரிய மகா கூட்டணி அமைச்சு தான் ஜெயித்தோம். நூற்றி இருபத்தெட்டு சீட்டில் தான் நிற்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே நிற்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. நாங்கள் ஒரு மைனாரிட்டி அரசு அமைச்சோம். இந்த வாட்டி அப்படி நடக்காது, நாங்கள் தான் தனிப்பெரும்பான்மையை நடத்துவோம். இது கரெக்டாக வருதா, சிங்க் ஆகுதா? அவர் அதை சொல்லியிருப்பார், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து காங்கிரஸை அனுப்பிச்சி விட போகிறாங்க, தவெக பக்கம் அனுப்பிச்சி விட போகிறாங்க. அதுக்கு இன்னும் ராகுல் காந்தி ஒப்புதல் கொடுக்கல. ஏன் என்னாச்சு, என் காங்கிரஸ் ஏன் இப்படி நடக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் அதிர்ச்சியில் இருக்கார். கண்மொழி அனுப்பிச்சு ஹிந்தியில் பேச வச்சு அல்லது இந்தியை புரிய வச்சு நீங்கள் போகிறது தாங்க நல்லது, ஏன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்லாம் கொடுக்க முடியாது, ஊற்றி முடிக்கும், அதனால் நீங்கள் தவெக பக்கம் போயிருங்க. அந்த இருபத்தஞ்சு சீட்டை ராமதாஸ் ஐயாவுடைய நாலஞ்சு பேர் கூட இருக்காங்க, அவங்களுக்கு மாங்கனி சின்னம்ங்கிற பேரில் அவங்களுக்கு கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணி இந்த பக்கம் மாங்காய் மாம்பழம், இந்த பக்கம் மாங்கனின்னு கன்ஃபியூஸ் பண்ணி நாங்கள் ஓட்டை வாங்கிக்கணும். இன்னொரு தேமுதிக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவங்க பதினஞ்சு சீட்டு கேட்குறாங்க, அது ரெண்டு ஏழரை, அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் சொல்லி பண்ணுற வேலையை வேணால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அழகாக ரூட்டு கிளியராக இருக்குது. நீங்கள் எப்படித்தான் மாற்றி மாற்றி பேசினாலும் ஒன்பதாம் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணதுனால பராசக்தி ஊற்றி முடிச்சு, கூட ஒரு படம் வர்றதுங்கிறது அந்த படமும் ஊற்றி முடிச்சு. கரெக்டாக மூவ் பண்ணாருன்னா, இந்த அவசரப்படாமல் இருந்திருந்தால் தாவேக்காது பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆயிருந்தால் எங்கேயோ போயிருந்திருக்கும். ஆனால் எதை எப்படி பார்த்தாலும் திமுகவுடைய கனவு எதுவும் நனவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆட்சியில் பங்கு என்ற கருத்தில் உடன்பாடு இல்லை, இதற்கு வந்து பதட்டம் ஒன்றும் காரணம் இல்லை அப்படின்னு வைகோ சொல்றாரு.
தப்பே கிடையாது. அவர் என்ன கேட்டிருக்காரு? அவர் என்னைக்காவது கேட்டிருக்காரா? அவங்க எங்கேயும் கேட்டது இல்லை. சீட்டு கேட்டது ஒரு சீட்டு கொடுக்கலங்கிறதுக்காக கூட்டணியை கடைசி நேரத்தில் திமுக விட்டுட்டு அந்த தேர்தலை சந்திச்சவர் வைகோங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆட்சியில் பங்குங்கிறது அதிமுகவோ திமுகவோ நேரடியாக கொடுக்க போறதில்லை. அதிமுகவுக்கு இப்போ தார்மீக ரீதியாக ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. தார்மீக ரீதியாக தான் எப்படியும் அது நூற்றி நாற்பது சீட்டில் நிற்க போகுது. குறைந்தபட்சம் அதிமுக வந்து நூற்றி நாற்பது டு நூற்றி அறுபது நிற்க போகுது. அப்போ அதை எதுக்கு போய் கூட்டணி ஆட்சிக்குள்ளே வரப்போகுது? ரெண்டாயிரத்தி ஆறில் நூற்றி இருபத்தெட்டு சீட்டில் நின்று கருணாநிதி ஐயா காங்கிரஸுக்கும் பாமகவுக்கும் கூட்டணி ஆட்சி கொடுத்தாரா? கேட்டாங்க, அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
காங்கிரஸ் கிட்ட என்ன சொன்னார்? அப்போ பாண்டிச்சேரிக்கு நான் வருவேன்னாரு. காங்கிரஸ் என்ன சொல்லிச்சு? ஐயோ பாண்டிச்சேரியில் நாங்கள் ரொம்ப நல்லா கொள்ளடிச்சிட்டு இருக்கோம், நீங்கள் வந்துட்டீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு போயிடும், நீங்கள் தமிழ்நாட்டிலே கொள்ளடிங்க, நாங்கள் காங்க பாண்டிச்சேரியிலே கொள்ளடிக்கிறோம்னு சொல்லிட்டு அதையும் மறுதளிச்சிட்டாங்க. ஸோ கூட்டணி ஆட்சிங்கிறது திமுக கொண்டு வர போகிறதில்ல. கொண்டு வரணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அகல பாதத்தில் ஊற்றி மூடி இதுக்கப்புறம் எந்திரிக்கிறதுக்கு, ஏன்னா மத்தியிலையும் இல்லை, மத்தியில் வர்றதுக்கு வாய்ப்பும் இல்லை, சந்தி தான் இனிமேல்ட்டு வாய்ப்பே கிடையாது. அப்போ இதற்கப்புறம் வரும்போது வேணால் அது பேச தொடங்கும். பட் அதிமுக இந்த தேர்தலை சந்திக்கும் போது நூற்றி நாற்பது டு நூற்றி அறுபது போட்டியிடும். நூற்றி பதினாலு வந்துருச்சுன்னா அது பெரும்பான்மையினர் ஆட்சி தான் நடத்தும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நாளைக்கு நூற்றி பதினாலு சீட்டை அதிமுக வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கோங்க, மீதி இருக்கக்கூடிய நூற்றி அறுபது சீட்டை தி பிஜேபியும் திமுகவும் தவெகவும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க போறது இல்லை. ஸோ அந்த வகையில் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இல்லை, அது மட்டும் புரியுது.
இந்த காங்கிரஸுக்கும் திமுகவுக்குமான இடையில நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், இந்த ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு, அதற்கு வந்து நம்மளுடைய ஐ பெரியசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு, எப்போதுமே கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒன்றும் கிடையாது. இல்லை இல்லை அவங்க உறுதியாக நம்புறாங்க. ஏன்னா அவங்க தானே அனுப்பிச்சு விட போகிறாங்க. காங்கிரஸ் தானாக முடிவு எடுத்தா தவெகவுக்கு பக்கம் நான் பேசிட்டு தானேங்க இருக்கேன்.
ஓ, கண்டிப்பா காங்கிரஸ் வெளில போயிடுன்னு சொல்றாங்க.
ஒரு ஒரு விவாதத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கும்போதும் தெளிவாக சொல்கிறேன், ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விஜய் எந்த முடிவும் எடுக்க மாட்டாருன்னு அதுதான் நடக்குது. எந்த முடிவும் அவர் இன்னி வரைக்கும் எடுக்க, கரூர் சம்பவத்துக்கு பிறகும் அவர் முடிவு எடுக்கல. அந்த மாதிரி இந்த காங்கிரஸை அனுப்பினீங்கன்னா பின்னாடியே கம்யூனிஸ்ட் போகும், முன்னாடியே விசிகா போகும். திமுகங்கிறது வந்து வெற்றி கூட்டணி எல்லாம் கிடையாது. ஏன்னா மூணு தேர்தலாக அதனுடைய வாக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது, இவங்களுடைய வாக்கு மூணு தேர்தலாக அதிகரிச்சுட்டு வருது அதிமுக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். காங்கிரஸை ஸ்டாலின் தள்ளி விட்டாதான் உண்டு. ராகுலுக்கு இன்னைக்கு உண்மையிலேயே பணம் திமுக கிட்டேருந்து தான் போயிட்டு இருக்கு. டி கே சிவகுமாரோ அல்லது ரேவந்த் ரெட்டியோ ஒன்றும் பணம் கொடுக்கல. அவங்க மாநிலத்தில் ஆட்சியிலையும் இல்லை. இமாச்சல் பிரதேசத்தில் கொடுக்கறதுக்கு அவர் வீட்டுக்கு கார் பெட்ரோல் போடுறதுக்கு அவர்கிட்ட காசு கிடையாது. ஸோ கொடுக்கறதெல்லாம் திமுக கிட்டேருந்து தான் போகுது. ஸோ திமுகவே தள்ளி விட்டு நீங்கள் தயவு செஞ்சு அங்கே போங்க, இந்த இருபத்தஞ்சுக்கு பதிலாக ஐம்பது சீட்டாக வாங்கி இருக்கிறவனுக்கெல்லாம் மீசை முறுக்கிக்க சொல்லுங்க, அது ஏதோ ஒன்று நடக்கட்டும். நான் இந்த பக்கம் பாமக அப்பாவை கூப்பிட்டு வந்து தேமுதிக பிரேமலதா அம்மாவை கூப்பிட்டு வந்து நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன், வேற வழி இல்லை, பிஜேபி அதிமுக ஜெயிச்சிடும் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து, ஸ்டாலின் ஐயா நிர்பந்தப்படுத்தினால்தான் இது நடக்கும்னு நான் பலமுறை பேசியிருக்கேன். ஜெயலலிதா அம்மா அதை பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஹேண்டில் பண்ணும்போது பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்க. மூன்றாவது அணின்னு ஒன்று வந்ததுன்னா என்னோட எதிர்வாக்குகள் அங்கே போகும், இங்கே வராமல் அங்கே போகும் அப்படின்னு சொல்லி வைகோவை கூப்பிட்டு என்ன கொடுக்கணுமோ, என்ன அறிவுரை கொடுக்கணுமோ அதெல்லாம் ஒழுங்காக கொடுத்து அந்த கூட்டணியை அமைக்க வச்சு அதில் விஜயகாந்த முதலமைச்சர்னு வேற சொல்ல வச்சு மொத்தமாக முடிச்சு விட்டு அங்கே வாக்குகளை அள்ளுகின்ற வேலையை ஒழுங்காக பண்ணாங்க. இவரால் அதை பண்ண முடியல. இவருக்கு என்ன பயம்னா போயிட்டாங்கன்னா திரும்பி வர மாட்டாங்களோங்கிற ஒரு பயம் ஸ்டாலினுக்கு இருக்கு. ஏன்னா இவருடைய கனவு இந்தியா பூரா பறந்து விரிஞ்சிருக்கா. காங்கிரஸ் இல்லைன்னா இந்தியாங்கிற கதையெல்லாம் திமுக பேசவே முடியாது ஆட்டோமேட்டிக்கா. அப்போ போயிட்டா வந்துட மாட்டாங்களோங்கிற ஒரு பயமும் இருந்தது. இப்போ எனக்கு தெரிஞ்சதுல ஒரு தெளிவு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். காங்கிரஸ் தாவேக்காவோட தாவேக்காவோட போயிடட்டும், கம்யூனிஸ்ட் போகாமல் பார்த்துக்கலாம், எப்படி இருபத்தஞ்சு கோடி நான் தானே கொடுக்கணும், அவரா கொடுக்க போறாரு அப்படி சொல்லிட்டு ஒரு ஸ்டேலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, காங்கிரஸ் போகுது, இப்போ பேசுது இல்லையா கூட்டணி ஆட்சி அந்த கதையெல்லாம் பேசுது இல்லையா, இது ஒழுங்கா நடந்தது அப்படின்னு சொன்னா கம்யூனிஸ்டும் பின்னாடியே போறதுக்கான வாய்ப்பு பிப்ரவரி எண்டில் உங்களுக்கு தெரிய வரும். இது எல்லாம் இப்படித்தான் நடக்கணும்னு ஒன்று இருக்கு.
செல்வ பெருந்தகை பெரியசாமிக்கு நான் பதிலடி பின்னாடி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கூட்டணி சம்பந்தமாவோ யாரும் இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு அவருடைய கட்சிக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை.
யார் சொல்லியிருக்காரு? யார் சொல்லியிருக்காரு? திருச்சி வேலுசாமி விட்டீங்க, அவர் ஒரு மாபெரும் தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், அவரை வேற விட்டீங்க. இது பாருங்க, காங்கிரஸ்ல இங்க இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கங்கிறது யாருக்குமே முக்கியம் இல்லை, யாருக்குமே முக்கியம் இல்லை. அங்க என்ன பேசுறாங்க, திமுக என்ன சொல்லுதுங்கிறது தான் முக்கியம். அங்கிருந்து என்ன சி காங்கிரஸுக்குன்னு இல்லை, எல்லா தேசிய கட்சிக்கும் அப்படிதான், அது வேற விஷயம். ஆனா இது ரொம்ப காமெடியா இருக்கும் இவங்க பேசுறதெல்லாம். பேச வேண்டாம்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் காமெடியா இருக்கும். காமராஜை அசிங்கப்படுத்தியதற்கே நான் கூப்பிட்டேன், பேசினேன், ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டாரு, இதோட விட்டுருங்க, இதை அரசியலாக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் செல்வ பெருந்தகை. அவர் என்னத்தை சொல்லி தடுத்துட போறாரு? தலைவரை மாத்திட்டாங்கன்னா,
இதுக்கெல்லாம் தலைவர் மாற்றுவாங்களா என்ன?
போன வாட்டி மாத்தினாங்களே, அழகிரி கொஞ்சம் போய் அழுதாரு பாவம், என்னங்க இப்படி சீட்டு கொடுத்துட்டாங்க என்ன பண்றதுன்னு டப்புக்குன்னு மாத்தி விட்டாங்க. திமுக தான் முடிவு பண்ணும், காங்கிரஸ்ல யார் தலைவனா வர்றாங்கிறது திமுக தான் முடிவு பண்ணும். கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஒரு அறிவு இருக்குங்கிற அடிப்படையில் இவங்க முடிவு பண்ண மாட்டாங்க.
எங்களோட வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.